ICC Rankings -டெஸ்டில் இந்தியா முதலிடம் பிடிக்க அதிக வாய்ப்பு. இதை செய்தால் மட்டும் போதும். மற்ற தரவரிசை பட்டியல். ICC தரவரிசை பட்டியலில் ஒருநாள் மற்றும் T20 போட்டிகளில் இந்திய அணி தொடர்ந்து முதலிடத்தை பெற்றிருக்கிறது. எனினும் டெஸ்ட் போட்டிகளுக்கான தரவரிசை பட்டியலில் இந்திய அணி இரண்டாவது இடத்தை பெற்றிருக்கிறது. தற்போது 3 வகை கிரிக்கெட் போட்டிகளிலும் டாப் 5 இடங்களை பிடித்திருக்கும் அணியை குறித்து தற்போது பார்க்கலாம். டெஸ்ட் தரவரிசை பட்டியலில் ஆஸ்திரேலிய அணி 121 புள்ளிகளுடன் முதலிடத்திலும், இந்திய அணி 117 புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்திலும், இங்கிலாந்து அணி 115 புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்திலும், தென்னாப்பிரிக்க அணி 16.1 நான்காவது இடத்திலும், நியூசிலாந்து அணி 95 புள்ளிகளுடன் ஐந்தாவது இடத்திலும் உள்ளது. தற்போது இங்கிலாந்துக்கு எதிரான 5 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட தொடரில் இந்திய அணி விளையாட உள்ளது. இதில் இந்திய அணி 3-0, 4-1 ஆகிய கணக்கில் வெற்றி பெற்றால் இந்திய அணி தரவரிசை பட்டியலில் ஆஸ்திரேலியாவை பின்னுக்கு தள்ளி முதலிடத்துக்கு சென்றுவிடும். அதே சமயம் இந்த தொடரில் இங்கிலாந்து அணி 2-0 அல்லது 3-2 ஆகிய கணக்கில் வெற்றி பெற்றால் இந்தியாவை பின்னுக்கு தள்ளி இங்கிலாந்து இரண்டாவது இடத்துக்கு சென்றுவிடும். அதே போன்று ஒருநாள் தரவரிசை பட்டியலில் இந்திய அணி 121 புள்ளிகளுடன் முதலிடத்திலும், ஆஸ்திரேலியா 117 புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்திலும், தென்னாப்பிரிக்கா 110 புள்ளிகளுடன் மூன்றாவது இடத்திலும், பாகிஸ்தான் 109 புள்ளிகளுடன் நான்காவது இடத்திலும், நியூசிலாந்து 102 புள்ளிகளுடன் ஐந்தாவது இடத்திலும் உள்ளது. T20 போட்டிகளுக்கான தரவரிசை பட்டியலில் 265 புள்ளிகளுடன் இந்தியா முதலிடத்திலும், 256 புள்ளிகளுடன் இங்கிலாந்து இரண்டாவது இடத்திலும், 254 புள்ளிகளுடன் நியூசிலாந்து மூன்றாவது இடத்திலும், 251 புள்ளிகளுடன் பாகிஸ்தான் நான்காவது இடத்திலும், 250 புள்ளிகளுடன் ஆஸ்திரேலியா ஐந்தாவது இடத்திலும் உள்ளது. டெஸ்ட் பேட்ஸ்மேன்களுக்கான தரவரிசை பட்டியலில் வில்லியம்சன், ஜோ ரூட், ஸ்மித் முறையே 3 இடங்களில் உள்ளனர். ஒருநாள் போட்டிகளுக்கான தரவரிசை பட்டியலில் பாபர் அசாம் முதலிடத்திலும், இரண்டாவது இடத்தில் கில்லும், கோலி மூன்றாவது இடத்திலும், ரோஹித் சர்மா நான்காவது இடத்திலும் உள்ளனர். T20 தரவரிசை பட்டியலில் சூரியகுமார் முதலிடத்தில் உள்ளார். டெஸ்ட் போட்டிகளுக்கான தரவரிசை பட்டியலில் அஸ்வின் முதலிடத்திலும், பேட் கமின்ஸ் இரண்டாவது இடத்திலும், ரபாடா மூன்றாவது இடத்திலும், பும்ரா நான்காவது இடத்திலும், ஜடேஜா ஐந்தாவது இடத்திலும் உள்ளனர். ஒருநாள் போட்டிகளுக்கான பந்து வீச்சாளர்களான பட்டியலில் முகமது சிராஜ் மூன்றாவது இடத்தில் உள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.